சிலம்பரசன், முதலில் நீங்கள் பாதுகாப்பான இடத்திற்கு வந்து விட்டீர்களா? உங்களை தாக்கியவர்கள் யார்? அந்த மணல் கடத்தல் கும்பல் யார்? எதன் அதிகாரத்தில், எதன் அடிப்படையில் அவர்கள் இவ்வளவு தைரியமாக இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள்? அங்கே என்ன நடக்கிறது?
நிச்சயமாக இன்று காலை நமக்கு salem த்தில் பல்வேறு பகுதியில் ஒரு பகுதியில் அனுமதி சீட்டை பெற்று பல்வேறு பகுதியில் செம்மண் வெட்டி திருடப்படுவதாக நமக்கு தொலைபேசி வாயிலாக தகவல் வந்தது. இதனை உறுதிப்படுத்திக் கொண்டு அந்த பகுதிக்கு ஒவ்வொரு பகுதியாக, குறிப்பாக salem கூட்டாத்துப்பட்டி பகுதியில் உள்ள ஜலகண்டாபுரம், அதே போன்று வலசையூர், அதே போன்று தற்போது நாம் இறுதியாக வந்த பகுதி தான் இந்த அடிமலை புதூர் செங்காட்டூர் பகுதி. இந்த பகுதியில் தொடர்ந்து மண் வெட்டி கடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக வெள்ளியம்பட்டி என்கிற பகுதிக்கு கிராமத்திற்கு ஒரு பட்டா நிலத்தில் மண்வெட்டி அது எடுப்பதற்கு அரசிடம் முறையாக அனுமதி பெற்று அந்த ஒரே ஒரு அனுமதி சீட்டை பெற்று salem மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் மண்வெட்டி நாள்தோறும் கடத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக கார்த்தி என்பவருடைய இந்த அனுமதி சீட்டை இவர்கள் முறையாக அவரிடம் முறையாக பெற்றாரா இல்லை எப்படி அந்த அனுமதி சீட்டு வந்தது என்று தெரியவில்லை. குறிப்பாக இது ஒரு 30க்கும் மேற்பட்ட இடங்களில் தொடர்ந்து மண்ணள்ளி கடத்தி வருகின்றனர். குறிப்பாக நாம் இந்த பகுதியில் வந்தபோது நம்மை சூழ்ந்து நம்ம அந்த பகுதியிலிருந்து வெளியே வந்தபோதே ஒரு நம்ம அந்த மண் வெட்டி கடத்தி கொண்டது ஒரு முறையான அனுமதி சீட்டு கேள்வி கேட்டவுடனே அவர்கள் ஒரு செல்போன் வாயிலாக என்னோடு தொடர்பு கொண்டு பேசினார்கள். அதனைத் தொடர்ந்து இப்பகுதிக்கு வந்த அந்த மண்வெட்டி கடத்தக்கூடிய நபர்கள், அதாவது ஒவ்வொருவருமே ஒரு 5 டிப்பர் 6 டிப்பர் லாரி உரிமையாளர்கள், இவர்கள் எல்லாம் மண்வெட்டி கடத்தி விற்பனை செய்த கும்பல். இவர்கள் நம்மை சூழ்ந்து கொண்டு சரமாரியாக நம் நேரலையில் இணையும் போது நம்மளை சரமாரியாக தாக்க தொடங்கினர். இதில் நமக்கு செய்தியாளரான எனக்கு அந்த காது உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காயம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து அவர்கள் தொடர்ந்து அந்த பகுதியிலிருந்து தற்போதுதான் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு வந்திருக்கிறோம். குறிப்பாக இந்த மண் வெட்டி கடத்தப்படுவது தொடர்பாக நம்ம அந்த மைன்ஸ் ஏடி அஸ்வினி என்பவர்களுக்கு தொடர்ந்து நம் தொலைபேசியில் அழைத்த போதும் அவர்கள் தொடர்ந்து செல்போன் எடுக்கவில்லை. குறிப்பாக அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. ஏனென்றால் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்களாக இந்த ஒரே ஒரு பர்மிட்டை வைத்து இந்த கார்த்தி என்பவருடைய அனுமதி சீட்டை வெள்ளியம்பட்டி என்கிற ஒரு கிராமத்தில் பெற்றக்கூடிய அனுமதி சீட்டை வைத்து salem மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து மண்வெட்டி கடத்துகின்றன. குறிப்பாக இது நாங்கள் எப்போதும் செய்து கொண்டிருப்பதுதான், இது ஒன்றும் புதிதில்லை என்று நமக்கே அவர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். மேலும் இதை நீங்கள் இந்த இடத்திலிருந்து காலி செய்து கொண்டால் நன்றாக இருக்கும், இல்லை என்றால் வேறு மாதிரி இருக்கும் என தெரிவித்ததை தொடர்ந்து நாம் அந்த செய்தியை வெளியிடுவதற்கு நேரடியாக இணைந்த போது அவர்கள் நம்மளை தாக்க முயன்றனர். குறிப்பாக நம்முடைய ஒளிப்பதிவாளரையும் தாக்கியுள்ளனர். அதே போன்று கேமரா, அதே போன்று மைக்கின் கேபிள் வயரையும் சேதப்படுத்தியுள்ளனர். தற்போது நாம் இது தொடர்பாக இப்பொழுதுதான் அந்த பகுதியிலிருந்து வெளியே பாதுகாப்பான இடத்திற்கு வந்துள்ளோம்.